மதுரையில் தென்னிந்திய அளவிலான கபாடி போட்டி ஏழு லட்சம் அளவில் மொத்த பரிசுகள் வழங்கப்பட்டது. மதுரையை அடுத்த யானைமலை ஒத்தக்கடை கிராமத்தில் பதிமூன்றாவது தென்னிந்திய அளவிலான கபாடி போட்டிகள் நான்கு நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. கபாடி போட்டிகள் தொடக்க விழா மே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தொடங்கி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் முடிவடைந்தது. போட்டியில் புதுச்சேரி, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களிலிருந்து கபாடி வீரர்கள் பங்கேற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மொத்தம் ஏழு லட்சம் அளவில் பரிசுத் தொகை வெற்றி பெறும் அணியினருக்கு வழங்கப்பட்டது. இதில் ஆண்கள் அணியினருக்கும் பெண்கள் அணியினருக்கும் முதல் பரிசாக வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம், இரண்டாம் பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாய் உள்ளிட்ட பல்வேறு ரொக்க பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. ஆண்கள் பிரிவில் கேரளா ஜே கே அகாடமி அணியினரும் மற்றும் அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் பெண்கள் பிரிவில் முதல் பரிசுகளை வென்றனர். நிகழ்ச்சியில் பிரபல நடிகர், அரசியல் பிரமுகர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், யானைமலை ஒத்தக்கடை கிராம கபாடி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் சிறப்பாக செய்திருந்தனர்.